Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு ரெண்டாவது ஸ்பெஷல் ஐட்டம் மோதிச்சூர் லட்டு பண்ணோம் இல்லைங்களா? சரியான டேஸ்ட்டு, சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய ஐட்டம் தான். ஏன்னா வீட்டில் நம்ம செய்யும் போது ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்ய முடியாது இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பன்னீரை வச்சு ஜாமுன் பண்ண போகிறோம். குலோப் ஜாமுன் பண்ண போகிறோம். குலோப் ஜாமுன்னா தீபாவளிக்கு கண்டிப்பாக ரெடிமேட் அந்த பேக்கெட்ஸ் வாங்கி பண்ணுவீங்க. அதோட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து பன்னீர் வச்சு ஜாமுன் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து நம்ம இதில் கொஞ்சம் துருவிக்கலாம். இதில் கொஞ்சம் இதை ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நம்ம இதை துருவிக்கிறது வந்து நம்ம அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணுறதுக்காக தான். நம்ம கையிலேயே கூட இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்படி ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் போட்டுட்ருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சமாக இதில் வந்து பிஞ்சு சோடா, ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டு கலக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுங்க ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் விட முக்கியமாக மைதா மாவு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் மைதா மாவு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசுக்கிட்டு நம்ம இதை வந்து இந்த ஹண்ட்ரட் கிராம்ஸ் மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் இதெல்லாம் வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மில்க் மேடு ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஒரு ரெண்டு டீஸ்பூன் மில்க் மேடு ஆட் பண்ணிக்கலாம். இதோடு வந்து கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ், வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸோட ரோஸ் பெட்டல்ஸோட ஒரு துளி எச இது வந்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டூ ட்ராப்ஸ் போட்டால் போதும். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கே கொண்டு வந்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப விட வேண்டாம்.
ஜாமுன் வந்து எல்லாருக்கும் குழந்தைங்க எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, கரெக்டாக இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் நான் வந்து வாட்டர் விட்டுருக்கேன் இதில். இதில் வந்து கொஞ்சம் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் எசன்ஸ் விடுறது வந்து நல்ல ஒரு அந்த பன்னீர் ரோஸோட வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து சுகர் சிரப்பு பண்ண போகிறோம். ரொம்ப சுகர் வந்து நல்லா இதே மாதிரி இப்போது எடுத்துகிட்டு இருக்கிற அளவுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் சுகர் வச்சு இப்போ நான் வந்து சுகர் சிரப்பு பண்ணிக்கிறேன். நம்ம சுகர் சிரப் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சிரப் வந்து கொஞ்சம் மீதி ஆகும். ஆனால் ரொம்ப நிறைய பேர் அந்த சிரப்பு வந்து இந்த ஜீரா வந்து அதிகமாக போட்டு போட்டு தான் சாப்பிடுவாங்க. நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க ஜீராவை. அதனால் ஒரு கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தாலும் தப்பில்லை. நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கரைஞ்சி ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. நார்மல் சுகர் நல்லா கரையணும், அவ்வளோதான். இது வந்து அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. ஒரு நிமிஷம் விட்டு இதை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இது மாதிரி நீளமாக பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தை சைஸுக்கு தகுந்த மாதிரி இப்படி போட்டுக்கலாம். பாருங்க, இது இப்படி போட்டுட்டு இதை வந்து நல்லா இப்படி கலக்கி இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாவு ஃபுல்லாத்தையும் அந்த மாதிரி செஞ்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சோண்டு மாவு எடுத்து இதில் போடலாம். ஃபஸ்ட்டு நல்லா சூப்பராக எண்ணெய் காஞ்சிருக்கு கரெக்டாக. கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே இப்போது எல்லா மா எல்லா உருண்டைகளையும் எடுத்து போட்டுடலாம் இதில். ஏன்னா ஒரே மாதிரி ஈவனாக வேகிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் இதெல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம். ஏன்னாக்கா இல்லைன்னா ஒரே பக்கம் தீஞ்சிரும்.
பாருங்கள், சூப்பராக நல்லா இந்த கலர் வந்தாச்சு. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாக்கா கரெக்டாக இருக்கும். நம்ம பாருங்கள், ஓரளவுக்கு ஈவனாக எல்லா சைடும் வெந்தாச்சு. ஏதாவது வேகலைன்னா கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போது வெந்ததை வந்து நம்ம எடுத்து சுகர் சிரப்பில் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சம் வெந்தாச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன், ஏன்னா ரொம்ப கரெக்டான இதில் வெந்திருக்கு. இப்போது சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா? இது இந்த மாதிரி பன்னீரில் நம்ம செஞ்சால் நல்ல டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போது அப்படியே சுகர் சிரப்பில் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டோம்னா ஜோராக இருக்கும். எல்லாத்தையுமே இதில் போட்டாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே உறிஞ்ச விட்டுறலாம். நல்லா அந்த சிரப்பெல்லாம் உறிஞ்சிக்கும். பாருங்கள், நான் போட்ட அளவு ரொம்ப கம்மி தானே, ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் மைதா மாவு போட்டேன். கொஞ்சமாக ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் பன்னீர் போட்டேன். இதுக்கு வந்து எவ்வளோ ஆயிருக்குன்னாக்க பத்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஜாமுன் ஆயிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க தகுந்த மாதிரி இன்னொரு ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸாக நீங்கள் மைதா மாவு போட்டிங்கனாக்கா, மைதா மாவு வேண்டான்னா கோதுமை மாவில் கூட செய்யலாம், தப்பில்லை. இதை அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது ஜாமுன்னு சொல்லிட்டு. சூப்பராக நல்லா சிரப்பில் நல்லா டிப்பாக இருக்குது பாருங்கள். அருமையாக ஒரு டென் மினிட்ஸ்லேயே இந்த அளவுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னும் சிரப்பு வேணும்னா போட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படியே அருமையான ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளரி விதை, பாதாம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு சூப்பரான பன்னீர் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அருமையாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட எனக்கு தேவைப்படலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து பன்னீரை வச்சு செய்யும்போது இன்னும் ஹெல்த்தி, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா கமகமான வாசனையாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா?
அருமையாக இருக்குது. பார்த்தோன்னே அப்படியே ஒரே டெம்ப்ட் ஆகுதுங்க. ஜாமுன்னா யாருக்கு பிடிக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? அப்படியே சும்மா ஆ பாருங்க, அருமையாக இருக்குது. சாப்பிட்டா பார்க்கலாமா? அப்பா அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே ஃபுல்லாக ஜூஸியாக இறங்கிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்கும். நல்லா உள்ளேலாம் நல்லா வெந்திருக்கு. நிதானமாக வேக விட்டதுனால நல்லா உள்ளெல்லாம் வெந்திருக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வந்து மோத்திச்சூர் லட்டு, அது இதுக்கு முன்னாடி வீடியோவில் மோத்திச்சூர் லட்டு போட்டிருக்கேன். அது கொஞ்சம் இது இது பார்க்கும்போது அதையும் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பன்னீர் ஜாமுன் இதுவும் எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவோட, அதாவது தீபாவளி பலகாரங்கள் வீடியோவோட நெக்ஸ்ட் திரும்பவும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.